ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, செவ்வாய் தோஷம் போக்கும் Murugan வாய்மணக்கும் திருப்புகழ் பாடல்கள் உருவாக காரணமான தலம்தான் திருச்சி அருகே உள்ள வயலூர். இங்குள்ள Murugan ஐ நாம் தரிசித்தால் செவ்வாய் தோஷம் நீங்கி திருமணம் நடக்கும். சோழ மன்னர் ஒருவர் ஒரே கனவில் 3 கரும்புகள் இருப்பதைக் கண்டு பூமியை தோண்ட அங்கே சுயம்புலிங்கம் இருப்பதை கண்டார். கோயில் எழுப்பி சுவாமிக்கு ஆதிநாதர், அம்மனுக்கோ ஆதிநாயகர் என்று பெயர் சூட்டினார். வயல்கள் நிறைந்த ஊர் என்பதால் இதற்கு வயலூர் என பெயரும் வந்தது. ஒரு முறை அருணகிரிநாதருக்கு வயலூருக்கு வா என அசிரீரி கேட்டதாம். அதை ஏற்று இங்கு வந்தபோது Murugan காட்சி தரவில்லை. ஏமாற்றம் அடைந்ததால் அசிரீரி பொய்யோ என கத்தினார். காட்சி அளித்த Murugan அருணகிரிநாதரின் நாக்கில் ஓம் என எழுதி அருள் புரிந்தார். இந்த தலத்தில் தங்கி 18 திருப்புகழ் பாடல்களை பாடினார் அருணகிரிநாதர். ஒரு முறை வாரியார் இங்கு வந்தபோது அர்ச்சகருக்கு 50 காசு காணிக்கை தந்தார். அன்றிரவு கோயில் நிர்வாகியின் கனவில், என் பக்தனிடம் 50 காசு வாங்கினாயே, அதை கொண்டு உன்னால் கோபுரம் கட்ட முடியுமா என கோபித்து கொண்டார் Murugan. கோயிலில் விசாரித்த நிர்வாகிக்கு முதல் நாள் வாரியர் வந்ததும் 50 காசு காணிக்கை அளித்த விபரமும் தெரிய வந்தது. நிர்வாகி அதை மணியாரிடாக வாரியாருக்கு அனுப்பி வைத்தார். இதற்கு பின்னர் வாரியார் இந்த தலத்திற்கு முன்னின்று கும்பாபிஷேகத்தை நடத்தினார். ஆதிநாதர் சன்னதிக்கு பின்புறம் வள்ளி தெய்வானையுடன் Murugan காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றார். கந்த சஷ்டி அன்று Murugan தெய்வானை, பங்குனி உத்திரத்தன்று Murugan உக்கும் வள்ளிக்கும் திருக்கல்யாணம் நடக்கின்றது. 2 காலையும் தரையில் ஊன்றி நிற்கும் நடராஜர். அருணகிரிநாதருக்கு காட்சியளித்த பொய்யா கணபதி சன்னதியும் இங்கு இருக்கிறது. இந்த கோவிலுக்கு எப்படி செல்வது? திருச்சியிலிருந்து 11 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இதற்கென்று விசேஷ நாட்கள் உள்ளது. வைகாசி பிரம்மோற்சவம், கந்த சஷ்டி விழா, தைப்பூசம், பங்குனி உத்திரம் என பல விசேஷங்கள் உள்ளது. திறந்திருக்கும் நேரமும் காலை 6 மணி முதல் நண்பகல் 1 மணி வரையும், பிற்பகல் 3:30 மணி முதல் இரவு 9 மணி வரையும் தொடர்ந்திருக்கும். இங்கிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில். இந்த கோவிலுக்கு நாம் சென்று வந்தால், இந்த கோவிலுள்ள Murugan ஐ தரிசித்து வந்தால் நம்முடைய செவ்வாய் தோஷம் நீங்கி திருமணம் நடக்கும். தடைப்பட்டு கொண்டிருக்கும் திருமண பாக்கியம் உங்களுக்கு விரைவாக நடக்க இந்த வயலூர் Murugan ஐ சென்று தரிசித்து வாருங்கள். செவ்வாய் தோஷம் இருந்தாலும் திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கும். அப்படி இருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு சென்று அங்குள்ள Murugan ஐ தரிசித்து வாருங்கள். எல்லா தெய்வங்களையும் வணங்கிவிட்டு வாருங்கள். ஒரு முறையாவது சென்று வாருங்கள். நிச்சயம் அதற்கான பலனை நீங்கள் பெறுவீர்கள்.